அந்த 4 பாயிண்ட். சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம். இருதிணை. இருதிணைனா என்ன? அக்ரிணை, உயர்திணை. இது இருந்தால் இருதிணை. ஐந்து பால். ஐந்து பால்னா என்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதுதான் ஐம்பால். இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தால் அது ஒரு சொல், அதுக்கு ஒரு பொருள் இருக்கும். இப்போ அக்ரிணை அப்படின்னா இப்போ தான் பார்த்தல, மாடு எல்லாம் மான் அந்த மாதிரி வச்சா அது ஒரு விலங்கு, ஒரு பொருள் கொடுக்கும். அது மாதிரி உயர்திணையில் நம்ம மனுஷன், அது ஒரு பொருள் கொடுக்கும், மனிதன் அப்படின்றது. அப்போ இதெல்லாமே சொல் தான். இது ஆண் பெண் பலர் ஒன்றன் பால் பலவின் பால் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. அதை சொல்லி பார்த்தாலே, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாலே அதுக்கு வந்து பொருள் இருக்கும், தெரிஞ்சிடும் ஈஸியாக சொல்லலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூவகை இடம். மூவகை இடம் அப்படின்னா என்னென்னா இதுதான் தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதுதான் மூவகை இடம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா தன்மைனா தன்னை குறிக்கிறது, நான் அப்படின்னு வரும். முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள குறிக்கிறது, நீ அப்படின்னு ஒன்று வரும். படர்க்கைனா நம்மளையும் குறிக்கல, முன்னாடி இருக்கிறவங்களையும் குறிக்கல, மூணாவது ஒரு ஆள் அவன் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து குறிக்கும். எல்லாமே ஒரு பொருள் குறிக்குது தானே. அப்போ இது ஒரு சொல். அடுத்து உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும் அப்படின்றாங்க. உலக வழக்கு அப்படின்னா என்னென்னா பேச்சு மொழி தான், பேசுகிறது தான். செய்யுள் வழக்கு அப்படின்னா எழுத்து மொழி, எழுதுறது. இதுலேயும் சொல் வரும், இதுலேயும் சொல் வரும். இது ரெண்டு பொருள், அந்த சொல்லுக்கு பொருள் இருந்துச்சுன்னா அதான் சொல், அவ்வளோதான். அதுக்கடுத்து நாலாவது வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும் அப்படின்றாங்க. வெளிப்படை அப்படின்னா ஒன்றும் இல்லை, காலம் வந்து வெளிப்படையாக காட்டும், அதான் வெளிப்படை. குறிப்பு அப்படின்னா காலத்தை காட்டாது, அதான் குறிப்பு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா வந்தான் அப்படின்றது என்னென்னா காலத்தை காமிக்கும், இறந்த காலத்தை வந்து காமிக்குது. அப்போது காலத்தை காமிக்குது, அதனால இது வெளிப்படை. வந்தான்றது ஒரு பொருள், ஒரு சொல் தான், பொருளை வந்து கொடுத்தது வந்தான் அப்படின்ட்டு. அப்போ இது சொல் தான். காலம் காட்டாது அப்படின்னா வருதல். வருதல்ன்றது காலம் காட்டாது. இதில் வந்தான்றது காலம் காட்டும், வருகின்றான் அப்படின்றது காலம் காட்டும், வருவான் அப்படின்றது காலம் காட்டும். அது மூணு இதில் முடிஞ்சு. வருதல் அப்படின்றது ஒரு துயிர் பெயர். துயிர் பெயர் எப்பவுமே காலத்தை காட்டாது. அப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் இதுதான்.